இஸ்ரேலும் கைகோர்த்தது. கைகோர்த்து நடந்த யுத்தத்தில் 1956 காலகட்டங்களில் எல்லாம் இஸ்ரேல் ஏறத்தாழ 78% இடத்தை பாலஸ்தீன மண்ணை அவர்கள் பிடித்து விட்டார்கள். சொந்த நாட்டு மக்களை அகதிகளாக ஆக்கிவிட்டார்கள். அவர்களை அடித்தால் திரும்பி அடிப்பதற்கு கூட அவர்களுக்கு சக்தி இல்லாத நிலைமை ஏற்படுத்திட்டாங்க. இன்னைக்கு சொல்றாங்களே, எப்படிப்பட்ட ஒரு அக்கிரமம் நாட்டிலே அரங்கேறுகிறது என்று சொன்னால், சொந்த நாட்டில் இருந்து என் நாட்டை விட்டு வெளியில போ, என் மக்களை தாக்காதே, என் மக்களை தாக்கினால் நாங்கள் திருப்பி அடிப்போம் என்று சொல்லி களத்தில் நிற்கக்கூடிய தீவிரவாதி என்று எல்லாம் சொல்றான். ஒரு பேச்சுக்கு நான் கேட்கிறேன், பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ள ஊடுருவிட்டான், இதை சொல்லணும் நம்ம. ஏதோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் ஏதோ இன வெறி உள்ளவர்கள் போல நினைக்கிறான். பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ள வந்துட்டான், வான்வெளி தாக்குதல் நடத்துறான். என்ன செஞ்சிட்டு இருக்கான் இஸ்ரேலு? எல்லா வீடுகளுக்கு மேலையும் குண்டை போடுறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரமலான் மாதத்தினுடைய நோன்பு திறப்பதற்காக இஃப்தாரில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் மீது குறிப்பார்த்து குண்டடித்து அங்கு கொத்து கொத்தாக மக்கள் கொல்லப்படுகிறார்கள். மருத்துவமனையிலே மருத்துவம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அந்த இடத்துல குண்டு போடப்பட்டு அங்கும் கொத்து கொத்தாக கொல்லப்படுறாங்க. அதற்கு எதிராக தாக்குதல் நடத்தக்கூடிய அமைப்பையும் அங்கே செயல்படுகின்ற இந்த சியோனிச பயங்கரவாதிகளை நம் சொந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று ஒரே குறிக்கோளோடு செயல்படுகின்ற அந்த குழுக்களுக்கு தீவிரவாதிகளா செய்திகள் அப்படி சொல்றான். சில ஊடகங்களை இந்த நேரத்தில் பாராட்டணும். இது மாதிரியான செய்திகளை மீடியாக்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் கூட சில ஊடகங்கள் உண்மை செய்தியை இஸ்ரேல் என்பது எப்படி உருவாக்கப்பட்டது என்கிற ஒரு ஆவணப்படத்தை கூட சமீபத்தில் வெளியிட்டார்கள் தனியார் தொலைக்காட்சியில. அதை வரவேற்கிறோம். ஆனால் அதிகமான மீடியாக்கள் முஸ்லிம்கள் அமைப்புகள் சொந்த மண்ணில் அந்த சொந்த நாட்டுக்காரர்கள் போராடக்கூடியவர்களை தீவிரவாதி என்று சொல்றியே, பாகிஸ்தான் இந்தியால வந்து தாக்குறான், வான்வெளி தாக்குதல் மூலமாக நம்முடைய இருப்பிடங்களை அடிக்கிறான். தௌஹீத் ஜமாத் என்ன செய்யுதுன்னு கேட்டா, பாகிஸ்தானை நம்ம நாட்டை விட்டு விரட்டணும், இந்த நாட்டுக்கு மீண்டும் ஒரு சுதந்திர போர் நடத்தணும், அவனை எதிர்த்து நீங்கள் ஆயுதம் ஏந்தி போராடுங்கள் என்று நம்ம சொல்றோம். தௌஹீத் ஜமாத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஆயுதம் ஏந்தி நாங்க போராடுறோம். பாகிஸ்தானை விரட்டி அடிப்பதற்கு நாங்கள் களத்தில் நிற்கிறோம் என்று சொன்னால் இது தௌஹீத் ஜமாத் தீவிரவாத அமைப்பா அல்லது இது போராளி அமைப்பா? அந்த நாட்டில் அந்த நாட்டுக்காக மண்ணை காப்பாற்றுவதற்காக சொந்த நாட்டிலிருந்து 50 ஆண்டு காலத்திலே துடை தெரிவிக்கப்பட்ட சமுதாயம் தன்னுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு துரோகம். முஸ்லிம்கள் என்று சொன்னாலே முஸ்லிம்களை எப்படியாவது தீவிரவாதி ஆக்கணும். வந்தேரிகளுக்கு இஸ்ரேலிய ராணுவமா? அந்த சொந்த மண்ணில் பிறந்து பச்சிளம் குழந்தைகளை பறிகொடுத்து என் குழந்தையை கொன்றவனை விரட்டி அடிப்பேன் என்று ஆயுதம் ஏந்தி போராடக்கூடியவனுக்கு தீவிரவாதியா?
ஏண்டா இந்த பாரபட்சம்? முஸ்லீம் என்று சொன்னால் உங்கள் பார்வைக்கு இப்படித்தான் தெரியுமா? ஐநா சபை சர்வதேச அளவில் உனக்கு எதுக்குடா அதிகாரம் கொடுத்து வச்சிருக்காங்க? நீ எதற்காக ஐநா மன்றம் சர்வதேச அளவில் எல்லா நாடுகளையும் நீ கட்டுப்படுத்த வேண்டும் என்று உனக்கு எதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது? இது மாதிரியாக நடைபெறுகின்ற அத்துமீறல்களை கட்டுப்படுத்துறதுக்கு தான். போர் நெறிகளை மீறக்கூடிய நேரத்தில் சர்வதேச இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு எதிராக ஒரு நாடு செயல்படுகிற பொழுது கட்டுப்படுத்துவதற்காக இருக்கக்கூடிய ஐநா மன்றம் நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. வெக்கங்கெட்ட ஐநா மன்றங்கள் எல்லாம். முஸ்லிம்கள் கொல்லப்படுற காட்சிகளை பார்க்கிறோம். பார்த்தா நம்மால சகிச்சுக்க முடியல. எந்த அளவுக்கு செய்திகளை வருது என்று சொன்னால், அந்த பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் பேட்டி அளிக்கிறார்கள். அந்த பெண்கள் எல்லாம் பேட்டி கொடுக்கிறாங்க, நாங்கள் ரமலான் மாதத்தின் நோன்பு நோக்கிறோம், எங்கள் இறைவனுக்காக பசித்திருந்து தாகித்திருந்து நாங்கள் ஒரு கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். எங்கள் பிள்ளைகள் எல்லாம் தூங்குவது கிடையாது. சாதாரண ஒரு கதவு சத்தம் இருந்தாலும், ஒரு கதவை திறந்து மூடக்கூடிய சத்தம் இருந்தாலும் பதறி அடித்து எங்கள் பிள்ளைகள் எல்லாம் எழுந்து அமர்கிறது, கதறி அழுகிறது, எந்த நேரமும் குண்டு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லி எந்த உலகத்தில் எந்த நாடுகளிலும் நடக்காத ஒரு பெரும் அக்கிரமம் நடந்து கொண்டிருக்கிறது. வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறான் வெக்கங்கெட்ட ஐநா மன்றங்கள் எல்லாம். இவனை பொறுத்தவரையில இவனுக்கு எந்த ஒரு திராணியும் கிடையாதுங்க. ஐநா சபையை பற்றி வெளிப்படையா சொல்றேன் கேளுங்க. இவனுக்கு முதுகெலும்பு இல்லாத ஒரு மன்றம் எது என்று சொன்னால் அது ஐநா மன்றத்தை தான் சொல்லணும். ஏன் தெரியுமா? 2008லங்க யாரும் மறந்திருக்க மாட்டோம், இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது கடுமையான தாக்குதல் நடத்துறான். என்ன சொல்லி நடத்துறான்? ஹமாஸ் காசா பகுதியில ஹமாஸ் வந்து ஏவுகணை தாக்குதல் நடத்திட்டான், எங்கள் ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்திட்டான்னு சொல்லிட்டு 3 வார காலம் முஸ்லிம்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறான். அவனுடைய தாக்குதல் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அவன் உண்மையிலே ஆம்பளையாக இருந்தா, அவன் மனித பிறப்பிலே ஒரு மனித இனமாக இருப்பானேயானால், அவன் மோத வேண்டியது நம்மை போன்ற கூட்டங்களோட அவன் மோதணும். அவன் நம்மள மாதிரி கூட்டங்களோட மோத மாட்டான். அவனுடைய வெறித்தனம் எல்லாம் பொதுமக்கள் மீது, குழந்தைகள் மீது, பெண்கள் மீது இது மாதிரி தாக்குதல் நடத்துவான். தாக்குதல் நடந்து ஒரு பெரிய அளவிற்கு உலகளாவிய அளவிலே என்னடா பாலஸ்தீனத்தில் இப்படி ஒரு தாக்குதல் 2008 காலகட்டத்தில் நடக்குது, யாரும் கேட்கவில்லை என்று சொல்லி உலக அளவிலே ஒரு பெரும் எதிர்ப்பு வந்த பிறகு ஊமையாக இருந்த ஐநா சபை ஒரு விசாரணை கமிஷனை போடுறான். ரிச்சர்ட் கோல்ட்ஸ்டோன் என்று சொல்லப்படக்கூடிய தென்னாப்பிரிக்காவின் நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை போடப்படுது. விசாரிச்சு என்ன திரும்ப தகவல் கொடுக்கிறான்? சாதாரண அழிவு இல்ல, இஸ்ரேல் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த தாக்குதலில் சுமார் 1500 அப்பாவி முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து சர்வதேச விதிமுறைகளை மீறிக்கொண்டு இஸ்ரேல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடுமையான கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும். கடுமையான கட்டுப்பாடை இஸ்ரேலுக்கு விதிக்க வேண்டும். இஸ்ரேல் அமெரிக்கா பிரிட்டனுடைய துணையோடு நம்ம யாரும் எதுவும் செய்ய முடியாது என்கிற திமிரோடு நடந்து கொண்டிருக்கிறது. கட்டுப்பாடு விதிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ரிச்சர்ட் கோல்ட்ஸ்டோன் என்கிற நீதிபதி பரிந்துரை செய்கிறாரு. மானங்கெட்ட ஐநா சபை அவனும் என்ன செய்யறான், விசாரணைக்கு எடுக்கணும்னு நினைக்கிறான். மேல இருந்து அவனுக்கு நெருக்கடி ஏற்படுது. அமெரிக்கா பிரிட்டன் நெருக்கடி ஏற்படுத்துறான். நெருக்கடி ஏற்பட்ட உடனேயே அதை அப்படியே வாங்கி அந்த அறிக்கையை, அந்த ரிச்சர்ட் கோல்ட்ஸ்டோன் கொடுத்த அறிக்கையை அப்படியே வாங்கி குப்பை தொட்டியில போட்டுட்டான். 1500 பேர் கொல்லப்பட்டதற்கு இஸ்ரேலுக்கு ஒரு கண்டனத்தை கூட பதிவு செய்தது கிடையாது. இன்னும் இந்த ஐநா சபை என்ன துரோகம் செய்ததுன்னு கேட்டா பாருங்க, 60 வருஷத்துக்கு முன்னாடி பாலஸ்தீனத்தில் வந்தேரி நாய்கள் இஸ்ரேலியர்கள், சொந்த நாட்டுக்காரர்கள் பாலஸ்தீனர்கள். ஆனால் பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அங்கீகாரமே இது வரைக்கும் கிடையாதுங்க. பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக ஐநா சபையினுடைய ஒரு உறுப்பினராக கூட இந்த ஐநா மன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. தொடர்ந்து போராடுகிறார்கள். பாலஸ்தீன விடுதலை இயக்கம் யாசர் அராஃபத் தலைமையில அவருடைய காலகட்டத்தில், அவர் காலம் சென்று விட்டார், அவருடைய காலத்திலும் சரி, ஹமாசுடைய அமைப்புகள், ஃபத்தா என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு, எல்லோரும் தொடர்ந்து குரல் கொடுத்தாங்க. குரல் கொடுத்த பிறகு 2012ஆம் ஆண்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஐநா சபையில வாக்கெடுப்பு நடத்தலாம். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. உலகத்திலே பாலஸ்தீனம் என்பது ஒரு நாடு, அந்த நாட்டை அங்கீகரிக்கக்கூடிய விஷயத்துல நான் வாக்கெடுப்பு நடத்துவேன். உலக நாடுகள் அதை அங்கீகரிக்கட்டும், அங்கீகரித்தால் அவர்களை ஒரு நாடு என்று சொல்வேன் என்ற ஒரு அயோக்கியத்தனத்தை வெளிப்படுத்துறான். 2012 வாக்கெடுப்பு நடத்தப்படுது. அமெரிக்கா பிரிட்டன் திட்டமிட்டு என்ன செய்யறான், வாக்கெடுப்பிலே பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் கிடைக்க கூடாது என்று சொல்லி ஒரு பெரிய சதி திட்டத்தை நடத்துகிறார்கள். ஏறத்தாழ 41 நாடுகளை அந்த வாக்கெடுப்பிலே பங்கெடுக்க கூடாத அளவிலே அவர்கள் வேலை செய்து அவர்களை வெளியேற்றி விடுகிறார்கள். அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி, இஸ்ரேல் போன்ற நாடுகள் எதிராக வாக்களிக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை என்ன தெரியுமா? அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு எல்லா காலத்திலும் உதவி செய்ய போதுமானவன் என்பதை அந்த வாக்கெடுப்பில் நிரூபித்து காட்டினான். அமெரிக்காவால் இவ்வளவு பெரிய சதி திட்டம் நடத்தப்பட்டு 41 நாடுகள் வாக்கெடுப்பில் கூட பங்கெடுக்காத நிலையை ஏற்படுத்தினாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 138 நாடுகளை கொண்டு பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க செஞ்சான். இன்னைக்கு பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அங்கீகாரம் கிடைத்து விட்டது. தனி நாடு அங்கீகாரம் கிடைத்து அப்ப இப்படிப்பட்ட ஒரு கொடூரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஐநா மன்றம் பார்த்து வேடிக்கை பார்க்குது. தனி நாடு அந்தஸ்து பெற்ற பிறகு அந்த நாட்டினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும், அது ஐநாவுடைய விதி. அவர்களுடைய சட்டத்திற்கு கூட எதிராக ஐநா சபை நடந்து கொண்டிருக்கிறது. ஐநா சபையை அமெரிக்காவும் பிரிட்டனும் தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். முஸ்லிம்களுக்கு எதிராக, குறிப்பாக பாலஸ்தீன முஸ்லிம்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய எந்த ஒரு தாக்குதலிலும் நீ மூச்சு விடக் கூடாது என்று சொல்லி அடிமையாக ஐநா சபையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு கொடூரம் நடந்து கொண்டிருக்கிறது. உலகளாவிய அளவிலே குரல் கொடுக்க வேண்டிய நாடுகள் எல்லாம் மௌனமாக இருக்கிறது என்கிற ஒரு கொந்தளிப்பில் தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் இந்த போராட்டத்தை நாம் அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டத்திலே ரமலான் மாத நோன்பில் கூட இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் எதற்காக வந்திருக்கிறோம்? எது நம்மை வர செய்தது? அல்லாஹுடைய தூதரவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, ஒரு அக்கிரமம் உங்கள் முன்னால் நடந்தால் அதை நீங்கள் கரம் கொண்டு தடுங்கள். நீங்கள் கரம் கொண்டு தடுப்பதற்கு சக்தி பெறவில்லை என்றால் நாவால் அந்த தீமையை தடுங்கள் என்று சொன்னார்கள். ஒருவேளை அல்லாஹ் எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்திருப்பான் என்று சொன்னால் எங்கள் சமுதாய மக்கள் அழிக்கப்படக்கூடிய நேரத்திலே எங்கள் கரம் கொண்டு காக்கக்கூடிய சூழலை எங்களுக்கு தந்திருப்பானே. ஆனால் இந்த மக்கள் அத்தனை பேரும் எங்கள் பாலஸ்தீன முஸ்லிம்களுக்காக ஷஹீதாக்கியிருப்போம். நாங்கள் எங்கள் சமுதாயத்தை பாதுகாக்க அத்தனை பேரும் நாங்கள் ஷஹீதாகி இருப்போம். கரம் கொண்டுதான் இதை தடுத்திருக்க வேண்டும். இந்திய நாட்டுக்கு இந்த இடத்துல நாங்க ஒரு கருத்தை பதிவு செய்கிறோம். மத்திய அரசுக்கு இந்த சியோனிச பயங்கரவாதிகள் வரலாற்று இந்த சியோனிசம் என்று சொல்வது சில பேருக்கு புதுசா இருக்கும். முஸ்லிம் அல்லாத வரலாற்று ஆசிரியர்கள் இந்த இஸ்ரேலிய யூத பயங்கர மத வெறி பிடித்தவர்களுக்கு வைத்திருக்கக்கூடிய பெயர் சியோனிச பயங்கரவாதிகள். அவங்க சொல்லுவாங்க இஸ்லாமிய பயங்கரவாதம் கிடையாது, சியோனிசம் தான் பயங்கரவாதம் என்று சொல்வார்கள். இந்த சியோனிச பயங்கரவாதிகளோடு இந்தியா வைத்திருக்கக்கூடிய அனைத்து தொடர்புகளையும் உடனடியாக துண்டிக்க வேண்டும். இந்த பயங்கரவாதிகளோடு எந்த உறவையும் நம்மை போன்ற மதச்சார்பற்ற நாடு வைத்திருக்க கூடாது. உடனடியாக நம்முடைய தூதரக அதிகாரிகள் திரும்ப பெற வேண்டும். அதே நேரத்தில் இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறோம். இந்த தாக்குதல் நடத்தப்படுவதற்கு அடிப்படையான காரணம் இவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராகத்தான் இந்த தாக்குதல் நடத்துறாங்க. தொடர்ந்து ஈரானின் மீதும் சிரியாவின் மீதும் ஆப்கானிஸ்தான் மீதும் அனைத்து முஸ்லிம் நாடுகளையும் இலக்காக கொண்டு இவர்கள் செயல்படுவதற்கு என்ன காரணம் என்றால், இஸ்லாமிய வளர்ச்சியை பொறுத்துக் கொள்ள முடியல. தாறுமாறாக முஸ்லிம்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை குண்டுகளை போட்டும் இவர்களை கொன்று குவித்தாலும் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை நோக்கி மக்கள் வருகிறார்கள். இஸ்லாத்தை நோக்கி மக்கள் வரக்கூடிய நேரத்தில் எப்படி கட்டுப்படுத்துவது என்று தெரியாமல் திக்குமுக்காடிதான் இந்த கொலைவெறி தாக்குதலை நடத்துறான். அஞ்ச மாட்டோம், பின்வாங்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய ஒளியை இந்த பூமியில் பிரகாசிக்க செய்யும் வரை ஒரு முஸ்லிமும் ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். நீ என்ன வேணாலும் தடுத்து பார், என்ன வேணா அழிவை ஏற்படுத்தி பார், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய ஜோதியை அவனுடைய ஒளியை பிரகாசிக்க செய்வான் இன்ஷா அல்லாஹ்.
இவன் அழிக்க நினைக்கிறான். இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய இஸ்லாமிய வளர்ச்சியை நோக்கி அல்லாஹ் கொண்டு செல்கிறான். அந்த வளர்ச்சியை எட்டக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலை அல்லாஹ் மண்ணோடு வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிவான் இன்ஷா அல்லாஹ். இஸ்ரேலிய நாடு வேரடி மண்ணோடு பிடுங்கி எறியப்படக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை இன்ஷா அல்லாஹ். ரமலான் காலத்திலும் நாம் அழைத்த போராட்டத்தினுடைய அழைப்பை ஏற்று மக்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. உங்களுடைய பசியோடும் தாகத்தோடும் இந்த போராட்டத்தை களத்தில் பங்கெடுக்க வந்திருக்கீங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மாதம் என்பது மிகப்பெரிய அருட்கொடை நிறைந்த மாதம். நம்முடைய பிரார்த்தனைகளை அதிகம் அதிகம் அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய மாதம். ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில், இரவுகளில், இரவின் கடைசி நேரங்களில் சஜிதாவில் விழுந்து கண்ணீர் மல்க அல்லாஹ்விடத்தில் நம்முடைய சமுதாய மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனத்திலே நம்முடைய சமுதாய மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்களே, அந்த மக்களுடைய பாதுகாப்புக்காக யார் இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் கால் புணர்வு கொண்டு இது போன்ற அடக்குமுறை காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பெருத்த அழிவை ஏற்படுத்துவதற்கு எல்லாரும் பிரார்த்தனை செய்யுங்கள். வந்திருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். நாம கூட எதிர்பார்க்கல, ஒரு விளம்பரமும் இல்லாமல் 2 நாட்களில் அறிவித்து மக்கள் இந்த போராட்டத்திற்கு, அதுவும் ரமலான் காலத்திலே எப்படி வருவார்கள் என்று நினைத்தோம். ரமலான் என்பது எங்களுக்கு பெருசல்ல, எங்களுக்கு எங்கள் மக்களுடைய உயிரும் அவர்களின் உடமையும் தான் பெரியது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இங்கு நிரூபித்து காட்டியிருக்கிறான். இந்த சமுதாய ஒற்றுமையை, கொள்கை ரீதியான ஒற்றுமையை அல்லாஹ் பலப்படுத்த வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.